ஐகான் ஸ்டார் அல்லு அர்ஜுனின் மிரட்டலான நடிப்பில் சுகுமார் இயக்கத்தில் ஏஜிஎஸ் நிறுவனம் வழங்கும் புஷ்பா டூ the rule December ஐந்து முதல் உலகமெங்கும்.
அப்படியே அமைதியா ஆரவாரம் இல்லாம ரொம்ப இயல்பா காமா இந்த ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா நேத்து வர என்ன ஆர்ப்பரிப்பு, நிறைய விஷயங்களை நமக்கு இந்த இயற்கை உணர்த்தி இருக்கு. நமக்கும் கூட, அதான் எங்களுக்கும் கூட நிறைய பாடங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம், மக்களுடைய உணர்வுகளையும். குறிப்பா மரக்காணத்திலிருந்து திருவண்ணாமலை வரை பயணிச்சோம். இந்த இரண்டு நாட்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அதை அப்படியே தொகுத்து பார்ப்போம். மிக முக்கியமாக திருவண்ணாமலையுடைய அந்த நிலச்சரிவு, இன்னொரு பக்கம் ரெய்டு, மணல் கொள்ளை, ஆஹ் மரண பீதியில் இருக்கக்கூடிய சில புள்ளிகள், இன்னொரு பக்கம் குறிவைக்கப்படும் திமுக, ஆஹ் அதாவது டெல்லி சில விஷயங்களை டார்கெட் பண்றாங்க. இப்படி பலவற்றையும் விரிவாக இன்றைய நம்முடைய Elangovan Explains ஸ்பாட்ல இருந்து விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். மரக்காணம் டு திருவண்ணாமலை ஐம்பத்தி நான்கு மணி நேரங்கள், திகில் நிமிடங்கள். fengal புயல் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டையுமே புரட்டி போட்டிருக்கு. இன்னும் பல்வேறு மாவட்டங்களிலும் ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல பயங்கரமான மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு மாவட்ட மக்களும் திகிலோட தான் இருந்துகிட்டு இருக்காங்க. முதல்ல சென்னையை போட்டு தாக்கும் அப்படின்னு பலரும் எதிர்பார்த்தாங்க. சென்னை அதே போல பயங்கரமான மழை பொழிஞ்சது. ஆனா இந்த fengal புயல் கடைசியா கரையை கறந்தது புதுச்சேரி டு மரக்காணம் போட்டு தாக்கிருச்சு, புயல் புரட்டி போட்டுருச்சு. நம்ம அதை ஒட்டி தான் மரக்காணத்துல இருந்து ஒரு பயணத்தை நம்ம தொடங்கினோம். ஒளிப்பதிவாளர் தம்பி நா கார்த்தியோடு. மரக்காணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு நாள் பயணத்துல மரக்காணம் மிக பயங்கரமான பாதிப்பை நம்ம சந்திச்சதை நம்ம பார்த்தோம். சின்ன சின்ன தீவுகள் போல பொதுமக்கள் அங்க இருந்தாங்க. அப்படி அந்த அளவுக்கு டோட்டலா துண்டிச்சிருச்சு. அதாவது தேசிய ஈசிஆர் தேசிய நெடுஞ்சாலை இருக்கு இல்லைங்களா, அந்த நெடுஞ்சாலைக்கு பக்கத்திலேயே பொதுமக்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்க. அப்ப அங்க தண்ணி வர அளவுக்கு முன்கூட்டியே தடுக்க, அதாவது அந்த வேலைகள் ஒழுங்கா செய்ய கிடையாது. அதான் சிலர் சொன்னாங்க டெண்டர் எடுக்கலாம் சில பிரச்சனை இருந்தது, அதனாலையும் அந்த வேலைகள் செய்யல அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். அப்புறம் மீனவ மக்கள் வசிக்கக்கூடிய குப்பங்கள் பல்வேறு பகுதிகளும் மிக மோசமா பாதிப்படைஞ்சதை பார்த்தோம். போட்டு வலை எல்லாமே மரக்காணத்துடைய பாதிப்புகளை நம்ம அப்பவே ஒரு காணொலியாக பதிவு செஞ்சோம். அதன் தொடர்ச்சியா அப்படியே பக்கத்துல பாண்டி, இன்னொரு பக்கம் வானூர், அங்க எல்லாமே கடும் பாதிப்புகளை பார்த்தோம். அப்படியே திண்டிவனம் பயணிச்சோம். திண்டிவனத்தை பொறுத்த வரைக்கும் போற வழி எங்கோ நிறைய இடங்கள்ல அந்த சாலைகள் எல்லாமே துண்டிக்கப்பட்டிருந்ததுங்க. ரெண்டு ஊரும் ரெண்டு தீவுகள் போல இந்த பக்கமும் அந்த பக்கமும் வர முடியாம இருந்தாங்க. பாலுக்கு மக்களை கஷ்டப்பட்டாங்க, உணவு கிடைக்காம எல்லா இடங்கள்லயுமே வந்து கரண்ட் கட்டு ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு நேரத்திலையும் கூட ஒரு கடை மட்டும் ஓப்பன் ஆகியிருக்கு. அதுல அப்படியே மார்பளவு தண்ணிலாம் நீந்தி போய் அந்த பொருள் வந்து நனைஞ்சிடக்கூடாதாமா, தண்ணியில முழுகிடக்கூடாதாம், அப்படியே குழந்தைய காப்பாத்துற மாதிரி இப்படி வச்சு காப்பாத்திட்டு வராங்க. வேற ஒன்றும் இல்லை, உடம்பை அழிக்கக்கூடிய, குடும்பங்களை அழிக்கக்கூடிய அந்த மோசமான மது வகைகள் டாஸ்மாக் திறந்திருக்குங்க. ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்படி போய் குடிச்சு அழியிறீங்களே அப்படின்னு பொதுமக்கள் குமுறிய, பெண்கள் குமுறிய காட்சிகளையும் நம்ம கேட்க முடிஞ்சது. அப்புறம் மெயின் திண்டிவனம், அங்கேயும் பாலம் அளவுக்கு தண்ணி போயிருந்தது. எல்லா பக்கமும் தண்ணி உடனே வடிய தொடங்கினது. இருந்தாலும் அந்த பாதிப்புல இருந்து மக்களால மீள முடியல. திண்டிவனம் கடந்து அப்படியே நம்ம கொஞ்சம் விழுப்புரத்தை டச் பண்ணிட்டு மயிலம், அங்க கடும் பாதிப்பு, ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் வரை அங்க மழை பெஞ்சிருந்தது. மயிலம் கடந்து அப்படியே நம்ம திருவண்ணாமலை பயணிச்சோம். திருவண்ணாமலையில பல இடங்கள்லயும் அதாவது திடீர்னு வெயில் அடிக்குது, பயங்கரமான மழை வருது. இப்ப வர, அதாவது இந்த காணொலி பேசுற வர இதுதான் திருவண்ணாமலையோட நிலையா இருக்கு. திருவண்ணாமலையிலையும் கிட்டத்தட்ட ஐம்பது சென்டிமீட்டர் கடந்துருச்சு மழை. குறிப்பா அந்த நிலச்சரிவு இது வரைக்கும் ஊட்டி, கொடைக்கானல் இப்படி ஹில் ஸ்டேஷன்ஸ்ல பார்த்துருப்பாங்க. ஆனா இங்க வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நம்மளும் அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு விரிவாகவே ஒரு காணொலியை பதிவு செஞ்சிருந்தோம். யாரெல்லாம் காப்பாத்துனீங்க, உசுரோட இருக்காங்களா, இல்ல இறந்துட்டா உடம்பையாவது காட்டுங்க, நாங்க பார்க்கணும் அப்படின்னு அவங்க குமுறி அந்த காட்சி எல்லோருமே உழுக்கக்கூடிய வகையில இருந்ததுங்க. அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட இடமும் நம்ம போனோம் இல்லையா, அங்க பார்த்தோம்னா பெரிய பாறைகள் இருக்கு. அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். முக்கியமா ஒரு பெரிய பாறை இன்னும் அங்க இருந்துட்டு இருக்கு. அதிகமா பொக்லைன் வச்சு அதை உடைக்க போனா அந்த பாறை வந்து ஷேக்ல நகர்ற மாதிரி இருக்கு. அது அப்படி உருண்டு உளுந்தா மறுபடியும் மிகப்பெரிய ஆபத்து வரும். அதனாலையும் அந்த பணிகள் வந்துட்டு தாமதமாகவும் இருந்தது.
இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பிறகு மீதமிருந்த இரண்டு உடல்களும் கண்டெடுக்கப்பட்டிருக்குங்க. திருவண்ணாமலை சம்பவம் உண்மையிலேயே மீளா துயரம்.
திருவண்ணாமலை கடந்து ஊத்தங்கரை கொஞ்ச தூரம் போனோம். அங்கேயே சாலைகள் துண்டிக்கப்பட்டிருந்தது. ஸோ அதுக்கு மேலே போக முடியல. அடுத்தடுத்து இந்த மழை அப்படியே கோவையை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கு. ஒன்று, இங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், ஏற்கனவே துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் ஸ்பாட்டுக்கெல்லாம் போயிருந்தாரு. அவங்களுக்கு நிவாரண உதவிகள்லாம் வழங்குறோம் வழங்கிட்டு இருந்தாங்க. முக்கியமாக அந்த நிவாரண நிதியை வந்து அறிவிச்சிருக்காங்க. உயிரிழந்தவர்களுக்கு ஐந்து லட்சம் அப்படின்னு அந்த பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்டையும் நிதி வேணும் அப்படின்னு கேட்டிருந்திருக்காங்க. எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலான புயலா இது இருந்திருக்கு. fengal புயல் ஒன்று உணர்த்தி இருக்கு, இயற்கையை அடக்க நினைக்காதீங்க, இயற்கையை சுரண்ட நினைக்காதீங்க, ஆக்கிரமிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி நினைச்சா எங்களுடைய இருத்துல நாங்கள் யார் என்பதை உங்களுக்கு உணர்த்துவோம். ஒவ்வொரு ஆண்டும் அப்படி இந்த இயற்கையை உணர்த்திக்கிட்டே இருக்கு, சில புயல்கள் மூலமாகவும் சில வெள்ளப்பெருக்கு மூலமாகவும். இப்போ இந்த ஆறு அமைதியா இருக்கு இல்லையா, இந்த அமைதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அரசியல் இதுவாகத்தான் இருக்கு. சரி, ஆறுன்னொன்னு நினைவுக்கு வருது.
மணல் கொள்ளை இது சம்பந்தமான அந்த அரசியல் செய்திக்கு அப்படியே பயணிப்போங்க. ரெய்டு விசாரணை கண்காணிப்பு கிளியில் மணல் புள்ளிகள், திமுகவுக்கு குறி. சமீபத்துல திமுக தொழிலதிபரான திரு ரத்னம் அவருடைய இடங்கள்ல அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியிருக்கு இல்லையா? இதுல தமிழ்நாடு முழுக்கவே நான்கு மண்டலங்களாக பிரித்து மணல் விற்பனை இருக்கு இல்லைங்களா, அது சீர்காழி பிரமுகருக்கு கொடுக்கப்பட்டதுங்க. ஏற்கனவே பலமுறை நம்முடைய ஜூவி கழுகார் இதை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. இந்த நிலையில தான் இப்ப மணல் விவகாரங்களை கவனிச்சுட்டு வந்த முன்னாள் இரண்டு எழுத்து பிரமுகர், நானே எல்லா மண்டலத்துக்கும் நான் பாத்துக்கிறேன், நீங்க அந்த சீர்காழி பிரமுகருக்கு எதுவும் கொடுக்க வேணாம் அப்படின்னு ஆட்சி மேலிடத்துக்கு இப்படி தெரிவிச்சிருக்காரு இல்லையா? அந்த இரண்டு எழுத்து அந்த முன்னாள் பிரமுகர் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மிக முக்கியமானவர். அவருக்கு ஆதரவாக ரத்தனமும் களமிறங்குவதால வாய்ப்புகள் இருக்குங்கிறதால இதை ஒட்டி தான் விசாரணை டீமும் களத்துல இறங்கியிருக்காங்க. ரத்தனத்தை குறி வச்சு அமலாக்கத்துறையும் விசாரணையில இறங்கியிருக்கு. அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்துல தள்ளுபடி செய்திருக்கக்கூடிய நிலையில பெரும் நிம்மதியில இருந்த மணல் மாஃபியாக்களை இப்ப கிளிப்பிடிக்க வச்சிருக்கு, பயமுறுத்தி கொண்டிருக்கு அமலாக்கத்துறையுடைய இந்த விசாரணைங்க. இது அந்த மணல் பிரமுகருக்கு வைக்கப்பட்ட குறியா அப்படின்னா வெளிப்படையாக பார்த்தா அப்படி இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ளார திமுகவை குறிவைத்து தான் இந்த விசாரணை இதெல்லாம் எடுத்திருக்காங்க, செக் வச்சிருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. அதாவது தமிழ்நாடு முழுக்கவே இந்த மணல் வியாபாரம், இந்த வர்த்தகம் எல்லாவற்றையுமே கையில எடுத்து அதை பண்ணணும் அப்படின்னு குறி வச்சே செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அந்த முக்கியமான அந்த முன்னாள் இரண்டு எழுத்து. தேர்தல் நெருங்குற நேரத்துல ஆளும் தரப்புக்கு வேண்டிய அனைத்து விதமான உதவிகளையும் புரிஞ்சுக்கோங்க, அனைத்து விதமான அந்த உதவிகளையும் செய்யறேன் அப்படின்னு அவர் வாக்குறுதியும் கொடுத்திருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் ரத்தனத்துடைய இடங்கள்ல விசாரணை நடத்தி நாங்க எல்லாவற்றையும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய தொனியில தான் இந்த விசாரணையும் நடத்தி இருக்கு அமலாக்கத்துறை அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்ச அதிகாரிகள். இதற்கிடையில இந்த மணல் கொள்ளை வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்தப்ப அரசு தரப்புல இருந்து வழக்கறிஞர்கள் யாருமே ஆஜராகலைங்க. இதனால கடுப்பான நீதிமன்றம் பொதுத்துறை செயலாளரை ஆஜராக சொல்லி உத்தரவு போட்டுருச்சுங்க. பொதுத்துறை செயலாளரும் ஆஜராகி மன்னிப்பும் கேட்டிருக்கிறார். சோ இந்த மணல் விவகாரம் ஒரு ஆட்ட ஆட்டுங்க, நிச்சயமாக ஒரு குடைச்சலை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க அதே அதே அதிகாரிகள் அழுத்தமான குரல்ல. கூட்டம் சேரவில்லை, அப்செட்டில் அண்ணாமலை, ஸ்டார்டிங்கே ட்ரபுளா. வெளிநாட்டுல படிக்க போயிருந்த பாஜகவுடைய மாநில தலைவரான திரு அண்ணாமலை இப்ப தமிழ்நாடு ரிட்டர்ன்ஸ் வந்துட்டார் இல்லையா? வந்தவொடனே அவருக்கு இருக்கக்கூடிய அந்த சவால்கள், நெருக்கடிகள், என்னென்ன பஞ்சாயத்துகள் அப்படிங்கிறத ஐந்து அரசியல் புயல்கள் அப்படின்னு முன்பு நம்ம காணொலியாக வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில வேறு சில விஷயங்களும் வெளியில வருதுங்க. அதாவது அவரை வரவேற்க பெரிய அளவுல ஆட்கள் சேரல அப்படின்னு செம்ம கோவத்துல இருக்காரு அப்படிங்கிறாங்க கமலாலயத்துல இருக்கக்கூடிய சில சீனியர் புள்ளிகள். டிசம்பர் ரெண்டாம் தேதி கமலாலயத்துக்கு வருகை புரியிற நேரத்துல அவருக்கு பெரிய வரவேற்பு கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை மாநில துணைத் தலைவரான திரு கரு நாகராஜன் தரப்பினர் அவங்க செஞ்சிருந்தாங்க. குறிப்பாக காலை பத்து மணிக்கு மேல நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்க அந்த நேரம் யமகண்டம் அப்படின்னு அண்ணாமலைக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. இது அவரை ரொம்பவே டென்ஷன் ஆக்கிடுச்சு. ஆனா என்னங்கன்னா இது கூட தெரியாதா, யமகண்டத்துல போயிட்டு இப்படி நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிருக்கீங்களே அப்படின்னு போன்லயே கடிஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல, அதாவது தன்னுடைய வீட்டுல இருந்து பிற்பகல் ஒரு மணிக்கு மேல கமலாலயத்துக்கு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் வரவேற்பு நிகழ்ச்சியெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் எதிர்பார்த்த அளவுல கூட்டம் சேரல அப்படிங்கிறதால ரொம்பவே அப்செட்ல இருக்காரு. ஒரு மாநில தலைவருக்கே இப்படித்தானா அப்படின்னு அந்த கடுப்பான குரல்களும் வெளிப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க அதே அதே கமலாலய சீனியர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. நம்முடைய மரக்காணம் டு திருவண்ணாமலை இரண்டு நாட்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நம்முடைய பயணம், அது மக்களுடைய தேவைகள், அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் எல்லா இடங்கள்லையும் இருக்கக்கூடிய மக்களுக்கும் உணர்த்தக்கூடிய வகையில் இருந்தது. அரசாங்கம் வருமுன் காப்போம் தொலைநோக்கு திட்டங்களை இன்னும் கையில் எடுத்து செயல்படணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல ஒரு கோரிக்கையாகவும் முன்வைக்கிறாங்க. எதிர்கட்சிகளும் அரசாங்கத்தை எதிர்கட்சிகளும் பங்களிப்புகளை செய்தா சரியா இருக்கும், சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளும் இருக்கு. இன்னொரு பக்கம் அரசியல் தளத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புயல், அரசியல் புயல் ஆரம்பமாகிட்டு இருக்குங்க. இன்னும் பதினைந்து மாதங்கள் தான் இருக்கு தேர்தலுக்கு. இப்ப இருந்தே சூறாவளியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. இந்த இரண்டு நாள் பயணத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்த, ஆதரவு கொடுத்த, உங்களுடைய கமெண்ட்ஸ்ல வந்து நல்ல வாழ்த்தி பதிவு செஞ்சிருந்தீங்க. எல்லாவற்றுக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஒளிப்பதிவாளர் கார்த்தியுடன் உங்கள் சேத்தா இளங்கோவன். அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஏஜிஎஸ் நிறுவனத்தின் பிரம்மாண்டமான தயாரிப்பில் ஐகான் ஸ்டார் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா நடிப்பில் பட்டையை கிளப்பும் தேவிஸ்ரீ பிரசாத்தின் இசையில் Pushpa two the rule December ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.